வணக்க மக்களே, நான் VIGITHARAN. தமிழன் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய விடுதலை தொடர்பாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக யாரும் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
அரசு, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
உங்களை எல்லாருக்கும் தெரியும், எஸ்கே பிளாக் கிருஷ்ணா அதாவது யாழ்ப்பாணத்தில் மிக பிரபலமான யூடியூபர். அவர் என்ன முகாந்திரத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டார், தொடர்ந்து அவருடைய பிணை மறுக்கப்பட்டது, எல்லாமே திருப்பி திருப்பி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக உங்களை எல்லாருக்கும் அது தெரிஞ்ச விடயமே. ஏன் எனக்கு ஒரு ஆள் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, ஏன் நீங்கள் தொடர்ந்து எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய பிணை சம்பந்தமாக அனைத்து வீடியோகளும் போட்டுக்கொண்டு வந்தீங்களே, எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய விடுதலை தொடர்பாக நீங்கள் வீடியோ பதிவு செய்யலைன்னு சொல்லி. ஓகே, அவர் விடுதலை ஆகிட்டாரு, ஏகப்பட்ட யூடியூப் சேனலில் போட்டுட்டாங்க. நம்ம சில நபர்கள் வந்து நம்மளை எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க, ஏன் இது பதிவு செய்யலைன்னு சொல்லி. நிச்சயமாக யாருக்காயும் பயந்தெல்லாம் கிடையாது. எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து இன்றைக்கு என்ன சொல்றது, மல்லாகம் நீதிமன்ற நீதியரசரால, கௌரவ நீதியரசரால இன்றைக்கு பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. பிரபல என்ன சொல்றது, யாழ்ப்பாணத்தின் யூடியூபர் எஸ்கே பிளாக் கிருஷ்ணா வந்து இன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். நிச்சயமாக அவருடைய குடும்பத்துக்கும் அது மட்டும் இல்லாமல் அவரை நேசிக்கிறவர்களுக்கும் இது மிக மிக ஒரு சந்தோஷமான செய்தி. நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவருடைய பிணை, அதாவது எஸ்கே பிளாக் கிருஷ்ணாவுடைய பிணை வந்து தொடர்ந்து மறுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக ஏதோ ஒரு முகாந்திரத்தின் அடிப்படையில், ஏதோ ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் தான் அவர் விடுதலை செய்யப்பட்டிருப்பார், இல்லை பிணையில விடுதலை செய்யப்பட்டிருப்பார் என்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அது மேலதிக தகவல், அவர் என்ன அடிப்படையில், என்ன முகாந்திரத்தின் அடிப்படையில், என்ன நிபந்தனை அடிப்படையில் அவர் விடுதலை செய்யப்பட்டார் என்ற எல்லா தகவலையும் இன்னொரு வீடியோவில் முழுமையாக ஆராய்ஞ்சிட்டு பார்ப்போம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்வோம்.